எல்லா தேசிய திட்டங்களும் எங்கள் திட்டம் தான். ம ம- மலேரியா ஒழிப்பு, நேஷனல் மலேரியா கண்ட்ரோல் ப்ரோக்ராம் எங்கள் திட்டம் தான். நேஷனல் கேன்சர் கண்ட்ரோல் ப்ரோக்ராம், காசு காசநோய் பிரிவு எங்கள் தான். அஹ் என்ன கேன்சர் புற்றுநோய் எங்களுக்கு தான். எய்ட்ஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் எல்லாமே தேசிய அஹ், திட்டங்கள் தான். ஆனால் நிறைவேற்றுற இடத்துல நாங்கள் இல்லை. திட்டங்கள் கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம், நடைமுறைப்படுத்துவது இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேட்ல இருக்கு. நீங்க ஸ்டேட்ல போய் உங்களுக்கு என்ன தேவைன்னு பூர்வாங்க அஹ், ஒரு தாக்கீது எனக்கு அனுப்புங்க, ப்ரொபோசல் அனுப்புங்க, நான் தர்றேன். இல்லை எங்கள் ஊரில் கிடைக்கலாமாங்க. இதை ரெண்டு மூணு தடவை வாஜ்பாய் கேட்டுக்கிட்டே இருந்தார். கேட்டுகிட்டே இருந்து ஒரு கேள்வி நேரம் முடிஞ்சது பிறகு பாராட்டினவரும் அவர் தான். இந்த மாதிரி சிறு சிறு சலப்பம் வரும்போது கேள்வி நேரம் முடிஞ்சு நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டேன். வெளியே வரும்போது ஒரு அரசு அதிகாரி ஒருத்தர் வந்து உங்களை பிஎம் கூப்பிட்றாருனாரு. ஏன்னா பிஎம் ரூம் பக்கத்துலேயே இருக்கும், லோக்சபா பக்கத்துலேயே இருக்கும். உடனே என்னடா பிஎம் கூப்பிட்றாரு, நான் பயந்து போய் ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஏதோ என்னாச்சோன்னு தெரியல போவேன்ல. போன உடனே உட்காருங்க ராஜானாரு, டீ கொடுத்தாரு. இல்லை நீங்கள் நல்லா பதில் சொல்கிறீங்க, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஆனால் அது எப்போ பார்த்தாலும் வந்து மத்திய அரசு தான் செய்யுது, ஆனால் எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன தான் வழி அப்படின்னாரு. நான் எங்கள் கட்சி தலைவர் கலைஞர், இவருக்கு நான் ஏன் பயப்படணும், வயசு வேறு சின்ன பையன், துடுக்குன்னு பேசிட்டேன். எங்க நேருக்கு பிறகு இந்த துறையை பற்றி போதுமான புரிதல் எந்த பிரதமருக்கு இல்லை, உங்களுக்கு இல்லைன்னு
நேரா ஃபேஸ் டு ஃபேஸ்.
நேராவே துடு நமக்கு கலைஞர்னா உள்ள போகும்போதே ஒரு நடுக்கம் வரும். தலைவர்னாக்க வாஜ்பாய் அந்த- அந்த கட்சி தலைவர் தானே, பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டேன். என்ன அப்படி சொல்றீங்க, என்ன என்ன நான் சொன்னேன், நேரு வந்து எய்ம்ஸ் ஸ்டார்ட் பண்ணார். பாண்டிச்சேரியில் ஒரு ஜிப்மர், சண்டிகாரில் ஒரு ஜிப்மர், நிமான்ஸ் ஹைதராபாத்தில், இந்த மாதிரி தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்களை அவர் தான் நிறுவினார். அவருக்கு பிறகு இந்திரா காந்தி நிறுவல. எந்த பிரைம் மினிஸ்டருக்கும் அந்த புரிதல் இல்லை. இன்னைக்கு நேரு என்ன தொடங்கினாரோ அதுதான் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் வேர்ல்டு லெவலில். அதே மாதிரி I C M R, Indian Council for Medical Research, இவனும் அவர் தான் கொண்டு வந்தார். அதனால நம்ம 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 நேரடியாக அதை செய்யணும்னா மத்- ஒன்றிய அரசு செய்துன்னு அதனால அந்த மாதிரி இன்ஸ்டியூட் திறக்கணும்னாரு. என்ன செய்யலாம்னாரு. நேரு ஒன்று திறந்தார்ல, இப்போ தான் நம்மகிட்ட பட்ஜெட் நிறையா இருக்குல்ல, நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு பத்து எய்ம்ஸ் திறங்கன்னு சொன்னேன். உடனே பெல் அடிச்சார். பிஜ்ரேஷ் மிஸ்ரா தான் அவர் செக்ரட்டரி, பிரின்சிபல் செக்ரட்டரி. அவரை கூப்பிட்டு ஃபைனான்ஸ் செக்ரட்டரி ராஜா நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலான்னாரு. ஒரு தேதி கொடுத்து அந்த டிஸ்கஷனில் வெளியே வந்தது தான் டெல்லியில் இருக்க எய்ம்ஸ் மாதிரி ஐந்து எய்ம்ஸ் வந்து நேரடியாகவும் இன்னொரு ஐந்து எய்ம்ஸை வந்து மாநில சர்க்காரோடு சேர்ந்து கொண்டு வரணும்னு கொண்டு அந்த பாலிசி டெசிஷனை நாடாளுமன்றத்தில் அறிவித்த அமைச்சர் நான் தான். இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற எய்ம்ஸ் வருவதற்கு காரணம் அடிக்கல் போட்டது நான் தான். அது ஒரு நாடாளுமன்றத்தில் எனக்கு ஒரு பெரிய அனுபவம். அதை நான் என்னோட புத்தகத்திலேயே டூ ஜி புத்தகத்திலேயே சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா விதை போட்டிருக்கிறீங்க.
இன்னைக்கு ம- ஆலமரமா நிற்குது.
நிக்குது.
எந்த ஊர்ல எய்ம்ஸ் வந்தாலும் அதற்கான முதல் கல்லை போட்டது திமுகவும் கலைஞரும் கலைஞரால் அனுப்பப்பட்ட ஆராசாவும் தான்.